அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், நாம ஒருத்தருக்கு என்ன பொருளெல்லாம் அன்னதானமாக கொடுக்கலாம், என்ன பொருளெல்லாம் அன்னதானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம் வீட்டில் இருக்கும் சில பொருட்களை கண்டிப்பாக யாரேனும் இரவு நேரங்களில் கேட்கும்பொழுது தரக்கூடாது என்று, கடனாக கேட்டாலும் தரக்கூடாது என்று, கொடுத்தால் நம் வீட்டில் இருக்கும் செல்வமும் அதோடு சேர்ந்து போய்விடும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அத்தகைய பொருட்கள் என்னென்ன என்பதை நாம் பார்க்கலாம் வாங்க. இரவில் மற்றவருக்கு கொடுக்கக்கூடாத பொருட்கள் நூல், எண்ணெய், காசு, தயிர், இரும்பு பொருட்கள் ஆகியவை. அரிசி தானம் இயல்பாகவே செய்வது நல்லது. ஆனால் வீட்டில் வைத்திருக்கும் அரிசியை எடுத்து அக்கம் பக்கம் கடனாக கொடுத்தால் வீட்டில் உள்ள மகிழ்ச்சி போய்விடும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அரிசி சுக்கிரனுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதனால் அரிசியை கடன் கொடுக்கும்போது சுக்கிரதோஷம் ஏற்படும். இதனால் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படும். அன்னத்தை தானமாக கொடுத்து ஒருவர் அதன் மூலம் பசியாறினால் வீட்டில் உள்ள வறுமை நீங்கும். கிழிந்ததோ அல்லது பயன்படுத்திய துணியோ இல்லாமல் புதிதாக துணி எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது ஆயுள் விருத்தியாகும். தேனை தானமாக கொடுத்தால் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். அரிசி தானமாக கொடுக்கும் போது பாவங்கள் நீங்கும். நெய் தானமாக செய்தால் உடலில் உள்ள பல்வேறு நோய்கள் நீங்கும். பால் தானமாக கொடுத்தால் வெகு நாட்களாக வீட்டில் வாட்டி வதைக்கும் துக்க நிலை நீங்கும். தயிரை தானமாக கொடுத்தால் தம்பதி இடையினே அந்யோன்யம் ஏற்படும். பூஜை சம்பந்தமான பொருட்கள், சிலைகளை பராமரிக்க முடியவில்லை என்றால் கோவிலில் கொடுத்து விடலாம். ஆனால் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. துடப்பத்தை கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. இது வீட்டில் பண பற்றாக்குறையை ஏற்படுத்தும். கடுகு எண்ணெய், எள் ஆகியவை சனி பகவானுடன் தொடர்புடையது. சனிக்கிழமைகளில் கடுகு எண்ணெயை கோவிலில் கொண்டு கொடுக்கலாம். ஆனால் பக்கத்து வீட்டாருக்கோ யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை கடன் கொடுக்கக்கூடாது. நம் வீடுகளில் கண்டிப்பாக மஞ்சள் வைத்திருப்போம். மஞ்சள் வியாழ பகவான் கிரகத்தோடு தொடர்புடையது. மஞ்சளை கடன் கொடுக்கும் பொழுது குரு தோஷம் உண்டாகும். பூண்டு, வெங்காயம் கேதுவுடன் தொடர்புடையது. இதை கடனாக கொடுக்கும் பொழுது வீட்டில் செழிப்பு நின்றுவிடும். உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். இதை கடன் கொடுக்கும் பொழுது நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும்.